Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
அருமை தம்பி உதயகுமார் அவர்கள்
ஸ்ரீ சரவணா பிலிம் ஆர்ட்ஸ் தயாரிப்பில் தம்பி ராமையாவின் மகன் நடிகர் உமாபதி ராமையா நாயகனாக நடித்த பித்தல மாத்தி திரைப்படம் நாளை ஜூன் பதினான்கு உலகமெங்கும் வெளியாகிறது.
நகைச்சுவாக மட்டுமல்ல, நல்ல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சு வருகிறார். சின்ன ப்ரொடியூசர்கள் நல்லா இருக்கணும், அவங்க எடுக்கிற படங்கள் வெற்றி பெறணும் என்பதிலே ஆழ் மனதிலிருந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம்.
இதில் உமாபதி ராமையா மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியுள்ளார். காமெடி கலந்த காதல் கதை இது. இதில் பாலசரவணன், தம்பி ராமையா, வித்யுலேகா மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர்.
இங்கே வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் கூட சிறு எல்லா படமும் வெற்றி பெறணும்.
இயக்குனர் மாணிக்க வித்யா அவர்களுக்கு இப்படம் ஒரு மைல்கல்லாக அமையும். ஸ்ரீ சரவணா பிலிம்ஸ் ஆர்ட்ஸ் சார்பில் சரவணன் இப்படத்தை தயாரித்துள்ளார்.
அதில் சிறு முதலீட்டு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றால் அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் படம் தான் தயாரிப்பார்.
இதன் செய்தியாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் இயக்குனர் மாணிக்க வித்யா, தயாரிப்பாளர் சரவணன், சிறப்பு விருந்தினர்களாக தயாரிப்பாளர் k rajan, இயக்குனர் ஆர் வி உதயகுமார், நடிகர் காதல் சுகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த பித்தளை மாத்தி, அதாவது சினிமாவில் நிறைய பித்தளை மாத்திங்க இருக்காங்க. வாயிலே வடை சுட்டு வட்டியை வாங்கிட்டு போயிடுவாங்க.
இந்நிகழ்ச்சியில் ஆர் வி உதயகுமார் மற்றும் ராஜன் உள்ளிட்டோர் பேசினர்.
ஆனால் நான் மொசலை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன்.
ராஜன் பேசுகிற போது, நான் பலரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு வட்டி வராமல் தவிக்கிறேன்.
நிறைய பேர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன்.
இப்படி நிறைய பித்தளமாத்திகள் இருக்காங்க, கவனமாக இருங்கள் என்று அவர் குறிப்பிட்டார்.
ஆனால் என்கிட்ட வாயில வடை சுட்டு என்கிட்ட பணத்தை வாங்கினவன் வரவே மாட்டேங்கிறான், கிட்ட பதிலே ஃபோனே எடுக்க மாட்டான்.
இவர்களுக்கு இடையில் தங்கமான தயாரிப்பாளர் சரவணன் என்றும் அவர் கூறினார்.
அப்படிப்பட்ட பித்தளை மாத்திகள் நிறைய இருக்காங்க, உஷாராருங்க.
ஆர் வி உதயகுமார் பேசுகிற போது, ஏதோ ஒரு விஷயம் அழகாக இருக்க வேண்டும், இங்கு ஊடக நண்பர்கள் தான் அழகாக தெரிகின்றனர், தமிழ் தலைப்பாக இருக்கிறது, தமிழில் தலைப்பு வைத்ததற்கு வாழ்த்துக்கள் என்று அவர் கூறினார்.
அதுக்கிடையில ஒரு தங்கமான ப்ரொடியூசர் சரவணன். அது மட்டும் இல்லை, நான் அவர்கிட்ட கேட்டேன், ஷூட்டிங் எத்தனை நாள் நடந்தது, எப்படி நடந்ததுன்னு. மிக மகிழ்ச்சியாக சொன்னார். நிறைவா தேவையான அளவில் நடந்தது சார், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஒரு ப்ரொடியூசர் அப்படி சொல்கிறதே இல்லை. டைரக்டரை பற்றி அவ்வளோ நல்லா சொன்னார். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. தேதியும் குறிச்சிட்டா நாலு அன்னைக்கு படம் ரிலீஸ். படம் ரிலீஸ் ரிலீஸ் தேதியை நிர்ணயம் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு ப்ரொடியூசர். இந்த படம் மட்டும் எடுக்கல, இன்னொன்று ஜோரா கை தட்டுங்களா, ஆ? யோகி பாபு வச்சு ஜோரா கை தட்டுங்கள் படத்தை முடிச்சிட்டாராம். அதுவும் அடுத்த ரிலீஸுக்கு தயார் இருக்கு. இன்னைக்கு சினிமா உலகம், அதை ஏன் நான் தனியாக பாராட்டுறேன்னா, இன்னைக்கு சினிமா எவ்வளோ சிரமத்தில் இருக்குன்னு உங்க உங்களுக்கு தெரியாதல்ல. ஒரு படம் ஆரம்பித்த ப்ரொடியூசர் படுற வேதனை, நல்ல டைரக்டர் மாட்டிட்டா அவங்க தப்பிச்சாங்க. ஆனால் சில டைரக்டருங்க பித்தளை மட்டும் மாத்திரல, ப்ரொடியூசரே மாத்திடுறாங்க. பணக்காரனாக வந்தவங்களாம் ஏழையாக அனுப்புகிறாங்க சிலர். அதில் இந்த வகையில் நம்முடைய சரவணன் உண்மையிலே பாக்கியசாலி, ஒரு நல்ல டைரக்டர் கிடச்சிருக்காரு. ரெண்டு சாங் பார்த்தோம், திருப்திகரமாக இருந்தது. நல்ல நடிகர்கள்லாம் போட்டிருக்காங்க. தம்பி ராமையா அவருடைய மகன், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அதில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த படம் ஜெயிச்சதுன்னா அடுத்து யோகி படம் படம் ஜெயிச்சா அடுத்து இன்னும் ரெண்டு படம் ஆரம்பிப்பார். அது நம்ம தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும், சினிமாவுக்கு நல்லது. அதனால் இன்னைக்கு சினிமா இருக்கிற நிலையில் ரெண்டு படத்தை எடுத்திருக்கிற அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் இந்த படம் வெற்றி பெறும்.